நாம் வியாபாரத்துக்கு போயிட்டுருக்குறோம். வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வேலை வியாபாரம் ஒன்று போ எடுக்கலான்னு போயிட்டுருக்குறோம். நம்ம எங்கே போகிறோன்னா அவினாசிக்கு தான் போகிறோம். கூட யார் வராங்க பார்த்தா நம்ம பாப்பா வரா. அப்படி மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னா குறும்பபாளையத்துக்கிட்ட தாண்டி வந்தாச்சு. பாப்பா என்ன பண்ணுற?
நான் தண்ணி குடிக்கிறேன்.
மக்களே, ஃபைனலாக அவினாசி வந்தாச்சு.
ஆ போல்ட்டுட்டா
ம்
சில்லி உங்களுக்கு போலாம் போலாம்.
பாய். மக்களே, வியாபாரம் இல்லை மக்களே. ம மறுபடியும் வியாபாரம் எல்லாம் போயிடுச்சு. இங்கே பாருங்க பாப்பா, வியாபாரம் இல்லையா? போய் திரும்பி தான் வந்தோம் மக்களே. மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வியாபாரத்துக்கு போயிட்டுருக்குறோம். வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வேலை வியாபாரம் ஒன்று போ எடுக்கலான்னு போயிட்டுருக்குறோம். நம்ம எங்கே போகிறோன்னா அவினாசிக்கு தான் போகிறோம். கூட யார் வராங்க பார்த்தா நம்ம பாப்பா வரா. அப்படி நான் ஏன்னா நம்ம பையனுக்கு வெயில வந்து அலைஞ்சா கூட வந்தால் உடம்பு முடியாமல் போயிடுது. பையனுக்கு கூட வந்தால் உடம்பு முடியாமல் போயிடுது. அதனால் அவன் வரல. பையன் வந்து அவங்க அம்மா கூட வேலைக்கு போயிடுவான் அப்படி. அதனால் பாப்பா மட்டும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். பாப்பா என் கூட வரா. அப்படி என்ன பண்ணுறது மக்களே, ரெண்டு பேர்த்தையும் வேலை செய்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனோம்னா உட்கார மாட்டாங்க, குறும்பு பண்ணுவாங்க. அதனால் ஒருத்தர் மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்க அம்மா பையனை மட்டும். பொண்ணை வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன். என்ன பண்ணுறது, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஒரு மாதமா ரெண்டு மாதமான்னு தெரில. ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸ்கூலு இன்னிலேருந்து லீவ் விட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறது, பார்க்குறக்கு ஆள் இல்லை. சரி, குழந்தைங்கள வீட்டில் விட்டுட்டு போக முடியாது.
பூச்சக்காரன்
எப்படி விட்டுட்டு போகிறது, அவங்க இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் விட்டுட்டு போனால் குறும்பு பண்ணுவாங்க. சரி சொல்லிட்டு தான் பையனை அவங்க அம்மா கூட்டிகிட்டு போகிறா. அப்படி பாப்பாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க மக்களே, இதான் இன்றைக்கி வீடியோ. போகிற வழியில் அப்படியே பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. நமக்கு அன்றைக்கி போய் அன்னூர் வழியாக போனோம், அந்த வழியாக இன்றைக்கி போனாலும் போவேன். வாங்க, போகும்போது உங்களுக்கு போ அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, மறக்காமல் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம இவ்வளோ இதுலேயுமே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அதனால் மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
போலாம்.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோன்னா குறும்பபாளையத்துக்கிட்ட தாண்டி வந்தாச்சு. பாப்பா என்ன பண்ணுற?
நான் தண்ணி குடிக்கிறேன்.
இடையில நின்று பாப்பாவுக்கு தண்ணி கொடுத்துட்டு கிளம்பலான்ட்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா குறும்பாளையம்.
முதல்ல வாங்கி சாப்பிட்டு போலாமா?
ஆ
ஒன்று வாங்கி சாப்பிட்டு போலாமா?
போய் அங்கே போய் டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
வா, ஜூஸ் குடிக்கலாமா?
ஜூஸா?
தேங்காய் ஜூஸ்,
ஜூஸ் வேண்டாம் தாங்க, சளி.
பஞ்ச ஜூஸ்,
டீ இது குடிக்கலாம். சரியான வெயில் மக்களே. ஆனால் ஏதோ ஓரளவு பரவாயில்ல, வெயில் அதிகமாக இல்லை.
பிரியாணி.
மரமாக இருக்கிறனால, ரோடெல்லாம் மரமாக இருக்கிறனால பரவாயில்ல. அப்படியே நிழல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குறும்பாளையத்தை தாண்டி கரியாம்பாளையத்துக்கிட்ட வந்தாச்சு. இனி அப்படியே போனோம்னா இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நம்ம அவினாசி போயிடலாம். போகலாமா?
போலாம்.
எங்கே போகலாம்?
அவனாசிக்கு.
சரி, ஓகே சொல்லு, கை காட்டி.
என்ன? பாய்
ஓகே மக்களே, அங்கே போயிட்டு உங்களை பா போகும்போது அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ம்
பாய் மக்களே.
ம்
பாய் மக்களே. நான் வாங்கிட்டேன் மூணு.
என்ன வாங்கியிருக்கேன்?
இது ஒன்று, வஜ்ஜு ஒன்று, அப்புறம் இது ஒன்று.
ஹார்லிக்ஸா? ஹார்லிக்ஸா?
ஆமாம்.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரி அவினாசி பக்கமாக வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னூர்லாம் தாண்டி நம்ம பார்த்தீங்கன்னா அன்னூர்லாம் தாண்டி போயிட்டுருக்குறோம்.
அப்படியே முட்டாய் ஹோட்டல்ல போய் முட்டாய் வாங்கிட்டு
பார்த்துருப்பீங்க, டீ குடிச்சிட்டு பாப்பா நாங்களும் டீ குடிச்சிட்டு, நான் டீ குடித்தேன், பாப்பா ஹார்லிக்ஸ் சாப்பிட்டா. அப்படி அப்புறம் ஒரு முட்டை பப்ஸ் சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
அப்புறம் ஒரு முட்டை, அப்படியே ஒரு முட்டாய்.
ம் பேசக்கூடாது. அப்புறம் அப்படியே பாப்பா ஒரு மிட்டாய் கேட்டால் மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வெயில் போக போக அதிகமாகிட்டே இருக்குது. பாருங்கள், வண்டியில் தான் போயிட்டுருக்குறோம். நம்மளுடைய ராஜா வண்டியில் தான் போயிட்டுருக்கோம். எக்ஸலில் தான் போயிட்டுருக்குறோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம். போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறோம். இது என்ன ரோடு பார்த்தீங்கன்னா அன்னூர் தாண்டி வந்துட்டுருக்குறோம். இது என்ன ஊர்னா சே உங்களுக்கு நான் இது என்ன ஊருன்னு தெரியல. போனால் போய் போ போகும்போது அப்படி காட்டுறேன். ஓகே மக்களே, போகலாமா?
ஆ
பாவதான் பாப்பா தான் ஓவராக ரொம்ப கஷ்டப்படுறா. வெயில் வேறு அடிக்குது. நான் ஹெல்மெட் போட்டேன். பாப்பாவுக்கு இந்த மாதிரி துணி எடுத்து தலைக்கு போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறது, வெயில் ஓவராக இருக்குது. ஓகே மக்களே, ஃபைனலாக அவினாசி வந்தாச்சு. அவினாசி வந்தாச்சு பாருங்கள். யார் பாப்பா
அப்படியே ஹோட்டலுக்கு வந்து பிரியாணி சிக்கன் சாப்பிடணும்.
சாப்பாட்டு கடைக்கு வந்திருக்கிறோம்.
அந்த கடை நல்லா இருக்கு. சாப்பிட்டுட்டு
சாப்பாட்டு கடைக்கு வந்திருக்கோம், சாப்பிட வந்திருக்கோம்.
என்ன சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டு சொல்றேன். பாய்.
சரியான வெயில்.
சூப்பரா இருக்கும்னு போட்டிருக்கு பாருங்க, பார்த்தீங்களா?
இதுதான் அவினாசி ரோடு.
அதான் அங்க பாருங்க மக்களே, அங்க சூப்பரா இருக்குன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா மக்களே போர்டுல.
ஓகே, சாப்பிடும் போது மீட் பண்ணலாம்.
மக்களே, சாப்பிட்டு வேலையை ஆரம்பிக்கலான்ட்டு சாப்பிட வந்திருக்கிறோம். பாருங்கள், வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா டேபிள்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கடையை ஆரம்பிக்கிறாங்க. உடனே நாங்கள் போய் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், ஒரு பிரியாணி வாங்கி அதில் பாப்பா வந்து ஒரு கொஞ்சம் கால்வாசி சாப்பிட்டா அப்படி. அப்புறம் லெக் பீஸ் கேட்டா அப்படி லெக் பீஸ் வச்சு சாப்பிட சொன்னேன். சாப்பிட்ருக்கா அப்படி பாருங்கள். அப்புறம் நானும் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், பாப்பா சாப்பிட்ருக்கா அப்படி. அப்புறம் சில்லி ஒன்று கேட்டா அப்படி சில்லி வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து பாருங்கள் மக்களே, இந்த பிரியாணி எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க மக்களே? இது வந்து எண்பது ரூபா மக்களே, நம்புவீங்களா? பாருங்கள், லெக் பீஸ் வச்சு பாருங்கள், ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதுவும் இல்லாமல் பாஸ்மதி அரிசியில் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த பிரியாணியோட ஹைலைட்டு. பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருந்தது. பரவாயில்ல, சரியான ஒர்த்து மக்களே. ஏன்னா சிக்கன் பிரியாணி எண்பது ரூபாய்க்கு, அதுவும் பாஸ்மதியில் கொடுக்கறது ரொம்ப ஒர்த்து. அது டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நீங்களும் வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், பாஸ்மதி அரிசி போட்டு செய்கிறாங்க. பார்த்தீங்களா, நீளமாக இருக்குப்பா, காமிச்சிருப்பேன். ஓகே, டேஸ்ட்டாக இருந்தது. நானும் எங்கள் பாப்பாவும் நல்லா ஜாலியாக சாப்பிட்டோம். வியாபாரம் பண்ணுமோ இல்லையோ அப்படிங்கிறத அடுத்தது தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது உங்களுக்கு போக போக அப்படியே வரும். பாருங்கள், சிக்கன் பிரியாணி எண்பது ரூபா, சில்லி வந்து எவ்வளோன்னா நாற்பது ரூபா. மொத்தம் டோட்டலாக நாங்கள் சாப்பிட்டது வெறும் நூற்றி இருபது ரூபா மக்களே. ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா.
ஒரு நூற்றி இருபது ரூபாவில் ஒருத்தர் வயிறு நம்ப சில்லி வாங்கி ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு ஜம்முன்னு போகலாம். இன்றைக்கி ஒரு பிரியாணியே நூறுரூவா நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நம்ம நூற்றி இருபது ரூபாய்க்கு சில்லியும் பிரியாணியுமே நல்லா பல்காக குவான்டிட்டியில் சாப்பிட்டு போகிறோம்னா ரொம்ப ஒர்த்து. இங்கே பாருங்கள் மக்களே, சில்லி நாற்பது ரூபாய்க்கு எவ்வளோ கொடுக்குறாங்க பார்த்துக்குங்க. நீங்களே பார்த்து சொல்லுங்கள் மக்களே. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது, செமையாக இருந்தது. பிச்சு காட்டுறோம் பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான கோழிக்கறி தான் போட்டு செய்கிறாங்க. அன்னன்னைக்கே வாங்கி செய்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு சாப்பிடும்போதே சொல்லுவேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்தது. ஏன்னா சூடாக அப்போயே நம்ம கேட்டோன்னே சுட சுட அப்படியே போட்டு கொடுத்தாங்க. அதுதான் இந்த கடையோட இன்னொரு ஹைலைட்டு. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி வந்து எப்பயுமே நாங்கள் வந்தால் தீந்துடும். அதனால் நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிடுவோம். இந்த தடவை நாங்கள் ஒரு மணிக்குள்ளே போயிட்டனால எங்களுக்கு சிக்கன் பிரியாணி கிடச்சிருச்சு. மக்களே, சாப்பிட்டு நாங்கள் போகும்போது பாப்பா தர்பூசணி கேட்டால் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. எதுக்குன்னு பாருங்கள்
மக்களே, வியாபாரம் இல்லை மக்களே. ம மறுபடியும் வியாபாரம் எல்லாம் போயிடுச்சு. இங்கே பாருங்க பாப்பா, வியாபாரம் இல்லையா? போய் திரும்பி தான் வந்தோம் மக்களே. இப்படி தான் மக்களே, வியாபாரமே இல்லை. போய் செலவு பண்ணிட்டு செலவு பண்ணிட்டு வர வேண்டியதாக இருக்குது. பாப்பா நானும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் போகிற வழி, கரியாம்பாளையத்தில் இருக்கிறோம். கரியாம்பாளையத்தில் நின்று வீடியோ போட்டிருக்கிறோம். இதுதான் மக்களே, வியாபாரம் இல்லை, அவ்வளோதான். சரி மக்களே, நம்ம வீட்டுக்கு போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். என்ன பண்ணுறது, வியாபாரமே இல்லை, ஏன்னே தெரியல. போகலாமா பாப்பா? பாருங்கள், நல்லா பார்த்துங்க, நான் பொய் சொல்ல. இதை வந்து அன்னூர் ரோடு பார்த்து வேணா உங்களுக்கு நான் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறேன்.
மக்களே. ஃபைனலாக நாங்கள் சரவணம்பட்டி கிட்ட வந்தாச்சு. ஆனால் என்ன ஒரு கஷ்டம் பார்த்துக்குங்க, நமக்கு ஆண்டவன் என்ன கஷ்டம் கொடுக்குறான் நீங்களே பாருங்கள். வியாபாரம் இல்லை. ஆனால் கரெக்டாக வீட்டுக்கு பக்கத்தில் வரும்போது பஞ்சர் ஆயிடுச்சு வண்டி. பார்த்துக்குங்க மக்களே. ஆனால் பஞ்சர் போடலான்னு பஞ்சர் கடைக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை. ஏன் கேட்குறீங்க? பஞ்சர் போட்டதுக்கப்புறம் நூறுரூவா பஞ்சருக்கு எல்லா பக்கம் வாங்குவாங்க. ஆனால் இவர் நூற்றம்பது ரூபா கொடுன்னு கேட்டார். அவர் கூட சண்டையை போட்டுட்டு ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா சண்டையை போட்டு பஞ்சர் போட்டுட்டு வந்தேன். பாருங்கள் மக்களே, போர்டாவது எழுதி வைக்கணும் நூற்றம்பது ரூபா பஞ்சருக்குன்னு. இவர் போர்டும் எழுதாமல் பஞ்சர் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நூற்றம்பது ரூபா கொடுன்னு கேட்டார். நம்மக்கிட்ட வெறும் நூற்றம்பது ரூபா தான் இருக்கும் கையில். ஆனால் நூற்றம்பது ரூபா கொடுன்னு கேட்குறாரு. கடைசியில் ஓரியாட்டம் பண்ணி சண்டை தான் போட்டுட்டு வந்தோம். என்ன பண்ணுறது மக்களே? பாருங்கள், இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும்
நம்ம நாட்டில் மக்கள் வந்து எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? யோசனை பண்ணி பாருங்கள். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஆளுங்களை நான் ஏன் வீடியோ எடுத்து போடுறேன்னா, யூடியூப்பில் காட்டுறேன்னா, இவங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ஆளுங்களும் இருக்கிறாங்கிறது காட்டுறதுக்காக தான் இந்த யூடியூப்பில் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இல்லைன்னா நான் போட்டிருக்க மாட்டேன். இந்த இந்த இதை வந்து சொல்லியிருக்க மாட்டேன். நான் இந்த மாதிரி ஆனது சொல்லியிருக்க மாட்டேன். அதனால தான் சு காட்டுறேன், பார்த்துக்குங்க. சரியான சண்டையாகி கடைசியில் வண்டி வந்து காற்றெல்லாம் பிடுங்கி விட்டுட்டாரு. நான் வேறு பக்கம் தள்ளிட்டு வந்து காற்றடிச்சு வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். ஒரு குழந்தைங்க இருக்கிறாரு சொன்னதுக்கு, குழந்தைங்க இருந்தால் என்ன, குழந்தைய எனக்கு சோறு போடுன்னு கேட்குறா. அப்படி
மக்களே, இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அதனால தான் நான்
போடக்கூடாதுன்னு பார்த்தேன். இருந்தாலும் மக்களுக்கிட்ட காட்டணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுற, பார்த்துக்குங்க. தயவுசெய்து மனசாட்சியோடு வேலை செய்யுங்க. இறக்க குணம் இல்லாமல் இருக்காதீங்க. குழந்தைங்களோட வந்திருக்கும் போது இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா குழந்தைங்களாம் சோறு போடுன்னு கேட்டது தான் எனக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சு. ஏன்னா அவருக்கு குழந்த இருக்கா இல்லையான்னு தெரியல. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.